பதுளை ஹப்புத்தளை கோணாமுட்டாப்பு தோட்டத்தை பிறப்பிடமாகவும் கொழும்பு 13 விவேகானந்தா மோட்டை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் 14/12/2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற கருப்பண்ணன் உடையார் ஆனந்தாய் தம்பதியினரின் அன்பு மகனும் ஜெயமணி அவர்களின் அன்பு கணவரும் அசோக், ஹரீஷ், நிஷாந்தா ஆகியோரின் அன்பு தந்தையும் கிருஷ்ணமூர்த்தி, செல்லம்மாள், தீரா அம்பாள், பாக்கியம், சரசு, தங்கேஸ்வரி, தீராயி, கனகாம்பாள், பரமேஸ்வரி, ஜெயலட்சுமி ஆகியோரின் அன்பு சகோதரரும் தீபா, ட்ரெட்வினா, அருளேந்திரன் ஆகியோரது அன்பு மாமனாரும் தரணி, தனுஷ்வினி, ஸ்ரீசரன், சாய்சரன், ஆதனா, ஜெய்வின் ஆகியோரின் அன்பு தாத்தாவும் ஆவாரும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.